Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் யுத்த காண்டம் ஆரம்பமாகிறது. முதலில் யுத்த காண்டத்தின் கடவுள் வாழ்த்தை பார்ப்போம். நாராயணமூர்த்தியும் பிரம்மனும் முக்கட்பரமனும் தானேயாகி பூமியை படைத்தும் காத்தும் அழித்தும் அருள்பவனும் வேதத்தின் முடிவாகிய உபநிடதங்களுக்கு அரிதற்கு அரியவனும் அனைத்து உயிர்களுக்கும் முதற் காரணமானவனும் ஆகிய முருகனின் திருவடிகளை சிந்தையில் வைப்போம் என்ற பொருளில் அமைந்த கச்சியப்பரின் பாடலை நாம் இங்கே சிந்திப்போம். நாரணன் என்னும் தேவும் நான்முகத்தவனும் முக்கட்பூரணன் தானுமாகி புவி படைத்து அழித்து மாற்றி ஆரண முடிவும் தேரா அனாதியாய் உயிர்கட்கெல்லாம் காரணனாய மேலோன் கழலினை கருத்துள் வைப்போம் என்று யுத்த காண்டத்தை தொடங்குகிறார் கச்சியப்பர். முதலில் நாம் சிந்திக்க இருப்பது படைவீடு எழுந்தருளல் என்பது குறித்ததாகும். வீரவாகு தூதுரைத்து மீண்ட அந்த நாள் இரவு கழிந்தது, பொழுது புலர்ந்தது. தங்களுக்கு உரிய கடமைகளை முடித்த பின் இந்திரன் முதலானோர் கந்தவேள் வீற்றிருந்த மண்டபத்துக்கு வந்து வணங்கினர். தீமைகளே புரிந்து வரும் அவுணர்களை அழித்து தேவர்களை விடுவிக்க நாம் இன்றே மகேந்திரபுரத்திற்கு புறப்படுவோம், தேரினை கொணர்க என்றான் கந்தவேள். பூதப்படைகள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தன. வாயுதேவன் கந்தவேளுக்கு உகந்த தேரை கொணர்ந்து நிறுத்தினான். அதன் மீது ஏறி நீங்கள் அனைவரும் அவரவர்களுக்கு உரிய வாகனங்களில் எம்மை பின்தொடர்ந்து வருக என்று உரைத்தான் முருகன். அவ்வாறே பிரம்மன் முதலானோர் தத்தமக்கு உரிய ஊர்திகளில் ஏறி கந்தவேளை பின்தொடர்ந்தனர். ஊர்திகள் அனைத்தும் வான்வழியே இலங்கையை கடந்து சென்றது. வீரமகேந்திரபுரத்தின் எல்லையை அடைந்தன. பாவங்களை செய்து வரும் அசுரரின் ஊருக்குள் தங்குதல் தகாது என்று கருதிய திருமால் முதலானோர் ஊரின் புறத்தே பாசறை அமைத்து தங்கலாம் என்றனர். அவ்வாறே ஒரு பாசறை அமைத்தனர். அதனை படைவீடு என்றும் கூறுவர். முருகன் எழுந்தருள அங்கு அமைந்த படைவீடு ஹேமகூட்டம் என்று அழைக்கப்பட்டது. கந்தவேள் வந்து பாசறை அமைத்து தங்கிய நேரத்தில் நாரத முனிவர் சூரனின் அரசவையில் நுழைந்தார்.
நாரதர் தமது கைகள் மலர சூரனுக்கு ஆசிகள் கூறினார். அவரிடம் சூரன், நீ எங்கு உள்ளவன், எதற்காக இங்கு வந்தாய், நீ யார் என்று வினவினான். மங்கை பாகனாகிய சிவபெருமான் உறையும் திருக்கயிலையில் வாழ்பவன், உனது அசுரகுலம் தலைமை பீடத்தில் இருந்திட நாளும் தவம் செய்பவன் என்றார் நாரத முனிவர். நாரதர் கூறும் இந்த புகழ்ச்சியை அங்கைகள் மலர நின்றே ஆசி செய்தானை நோக்கி, எங்குளை இங்கு வந்ததென்னை, நீ யாரை என்ன? மங்கையோர் பங்கன் மேவும் வடபெரும் கைலை வாழ்வேன், நுங்குலத் தலைமையாக வைகலும் நோற்றல் செய்வேன் என்று புனைகிறார் கச்சியப்பர். சூரனே, நான் வஞ்சனை எதுவும் பேச மாட்டேன். காமம் முதலான குற்றங்களை விடுத்து தவம் புரிபவன், தேவர்களுக்கு துன்பம் கொடுப்பவன், குற்றமற்ற சுக்கிராச்சாரியாருடன் நட்பு உடையவன். என் பெயர் நாரதன் என்பதாகும் என்றார் நாரதர். வஞ்சகம் புகலேன் என்றவர் தேவர்களுக்கு துன்பம் செய்பவன் என்று பொய்யாக கூறினார். நாரதர் கூறும் இந்த வாக்கினை கைத்தவம் புகலேன், வெய்ய காமமே முதல நீத்துச் செய்தவம் பலவும் உள்ளேன், தேவருக்கிடுக்கன் செய்வேன், மை தவிர் புகரினோடும் மருவு நண்புடையேன், நின்பால் எய்தி ஒன்றுரைக்க வந்தேன், நாரதன் என்னும் பேருள்ளேன் என்பதாக அமைத்துள்ளார். சிவபெருமான் தனது நெற்றிக் கண்ணில் தோற்றுவித்த குமரன் உன்னை கொல்வதற்காக வந்துள்ளான். உனக்கு ஏவல் புரிந்து வந்த தேவர்கள் இப்போது அவனுடன் தங்கியுள்ளனர். முருகன் திருச்செந்தில் நகரத்திலிருந்து புறப்பட்டு வந்து இப்போது உனது நகரத்தின் எல்லையில் பாடி வீடு அமைத்து தங்கியுள்ளான். இவை அனைத்தையும் நான் நேரில் கண்டேன் என்றார் நாரதர். நாரதரின் சொற்கள் சூரபத்மனை கொதித்தெழச் செய்தன. அருகில் இருந்த கோரன், உட்கோரன் என்ற இரண்டு அசுரர்களை அழைத்தான். கடல்களுக்கு அரசனான வருணனை அழைத்து வர பணித்தான். அவர்கள் வருணனை சூரனிடம் அழைத்து வந்தனர். வருணனே, உனது கட்டுப்பாட்டில் உள்ள கடலை தாண்டி எமது எதிரிகள் எங்கனம் வீரமகேந்திரபுரத்திற்குள் நுழைந்தனர். நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று சினத்துடன் வினவினான் சூரன். மண்ணால் நிறைய பெற்ற இந்த பூமி முதலாக உள்ள உலகங்களை அரசாளும் மன்னனே, கேளுங்கள். பாம்பின் மீது பள்ளி கொள்ளும் திருமாலும் பிரம்மனும் இந்திரனும் ஆகிய அனைவரும் சூழ்ந்து வர கந்தவேள் விண்வழியே வந்தான் என்றான் வருணன். வருணனின் இந்த வார்த்தைகளை மண்படு புவனம் போற்றும் மன்ன கேள், புயங்க மீது கண்படு முகந்தன் வேதக் கடவுளர் தலைவனோடும் எண்படு துணைவரானோர் யாவரும் புடையிற் சூழ விண்படு நெறியில் சென்றான் வீர வேற்றடக்கை அண்ணல் என்று விண்வெளியாக வந்ததை நம் கண்முன்னே காட்சியாய் காட்டுகிறார் கச்சியப்பர். தமிழின் இன்பத்தை நன்றாக தெளிந்து உணர்ந்து ஞானக்காட்சி பெற்றவரான அகத்திய முனிவர் கரத்தில் எடுத்து உண்டது போல ஒரு பூதமே கடலை குடித்துவிடும் ஆற்றல் உடையது. ஒரு பூதம் எடுக்க அதன் உள்ளங்கைக்கு நான் போதாத காரணத்தால் நான் பிழைத்தேன் என்றான் வருண பகவான். வருணன் கூறும் இவ்வாக்கினையும் தெள்ளிதில் தமிழ்தேர் காட்சி திருமுனி கரத்தில் வாரி உள்ளுறக் கொண்டதே போல் ஒல்லையில் மிசைவர் போலாம் கொள்ளையிற் செறி பூதர்கள் ஒருவரோர் குடங்கை தன்னில் அள்ளுதற்கு ஆற்றகில்லேன் ஆதலில் உய்ந்தேன் அன்றே என்று வர்ணிக்கிறார். வருணன் இவ்வாறு விளக்கம் அளித்துக் கொண்டிருந்த நேரத்தில் இரண்டு ஒற்றர்கள் வந்து சூரனை வணங்கினர். அரசே, நமது நகரத்தின் வடபால் எதிரிகள் பல்லாயிரவர் வந்து பாசறை அமைத்து தங்கியுள்ளனர் என்று கூறினார்கள் ஒற்றர்கள். சக்திவேல் உடைய குமாரனுடைய ஆற்றலையும் பூதப்படையினரின் ஆற்றலையும் இங்கு வந்து போர் செய்த தூதனாகிய வீரவாகுவின் ஆற்றலையும் மற்ற அனைவரின் ஆற்றலையும் அழிப்பேன். நீங்கள் உடனே சூரியனின் தனி பகைவனாகிய பானுகோபனை அழைத்து வாருங்கள் என்றான் சூரபத்மன். சூரபத்மன் கூறும் இந்த வாக்கை கோதை வேலுடை குமரன் தாற்றலும் கொற்ற பூதர் ஆற்றலும் ஏனையர் ஆற்றலும் போர்செய் தூதன் ஆற்றலும் தொலைக்குவன் துண்ணென நீவிர் ஆதவன் தனி பகைஞனை கொணர்தி என்றறைந்தான் என்று தமது கவிதையில் சூரபத்மனின் கோபத்தை கொப்பளிக்கிறார். தந்தையின் அழைப்பை அறிந்த பானுகோபன் தனது தேரில் ஏறி போருக்கு ஆயத்தமாக வந்தான். சூரனை வணங்கி நின்றான். இந்நிகழ்வின் தொடர்பை நாம் நாளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் யுத்த காண்டத்தின் கடவுள் வாழ்த்தையும் படைவீடு அமைத்து எழுந்தருளிய முருகப்பெருமானின் ஆற்றலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.